தென்னிந்தியா முழுவதும் பேரரசர் திருமலை நாயக்கரின் 442வது ஆண்டு ஜெயந்தி விழா தமிழக அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. திண்டுக்கல்லில் நாயக்கர் திருமண மண்டபத்தில் அமையப்பெற்ற மன்னர் திருமலை நாயக்கரின் திருவுருவச் சிலைக்கு திண்டுக்கல் நாயுடு பேரவையினுடைய தலைவர் ஜி. சுந்தரராஜன் 442வது ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அனைத்து கட்சியினரும் திருமண மண்டபத்தில் அமையப்பட்டுள்ள மன்னர் திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திமுகவினுடைய மாவட்ட செயலாளர், பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ.பி. செந்தில்குமார் தலைமையில் திருமலை நாயக்கரினுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அவருடன் நகரச் செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, மேயர் இளமதி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாயக்கர் சங்கத்தினுடைய மாநில கௌரவ செயலாளர் வினோத் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து அஇஅதிமுகவினுடைய மாநகராட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராஜமோகன் தலைமையில் அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருமலை நாயக்கனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நாயக்கர் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் செல்வராகவன் தலைமையில் மன்னர் திருமலை நாயக்கனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோல் பல்வேறு கட்சிகளிலிருந்து மரியாதை செலுத்தினர். தேசிய முற்போக்கு கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் மாதவன் தலைமையில் மன்னர் திருமலை நாயக்கனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லினுடைய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த கிழக்கு மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம், முன்னாள் தலைவர் தனபாலன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் மன்னர் திருமலை நாயக்கனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தர்மா தலைமையில் மன்னர் திருமலை நாயக்கனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த.